ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நீங்கள் ரோஜா வளர்க்க ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஒவ்வொரு முறையும் நர்சரியில் அதிக பணம் கொடுத்து நிறைய ரோஜா செடிகளை வாங்கிட்டு வருவீங்க. ஆசையோடு உங்கள் வீட்டில் நடுவீங்க. அந்த செடிகளும் ஆரம்பத்தில் கொஞ்சம் துளிர்க்கும், அப்புறமா ஒவ்வொரு கிளைகளாக காஞ்சிட்டு வந்து மொத்தமாக செடியே பட்டு போயிடும். நீங்களும் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. நம்ம நடவு பண்ண ரோஜா செடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளர்ந்து நல்லா நிறைய பூக்களும் பூக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இப்போ நான் ஒரு ரோஜா செடியை நடவு பண்ண போகிறேன். ஏற்கனவே நம்ம நடவு பண்ண ரோஜா செடிகளை பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து நல்ல பூக்களோடு இருக்குது பாருங்கள். இது வந்து கல்கத்தா ரோஸ். இந்த ரோஜா செடியும் நல்லா வெயிலை தாங்கி வளரும். இப்போ நீங்கள் பார்க்குறது பன்னீர் பட்டன் ரோஸ். இதுவும் நடவு பண்ணி ஒன்றரை மாதம் ஆகுது. நிறைய கிளைகள்லாம் வந்திருக்கு. இதுவும் புதுசாக வந்த கிளை தான். இப்போ நீங்கள் அடியில் பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான செடிக்கு அடியிலேருந்து தான் கிளைகள் வரும். இங்கே பாருங்கள், பேசில் சூட்டு வருது பாருங்கள், சின்ன சின்னதாக. இங்கே பாருங்கள், இங்கே கூட ஒன்று வருது பாருங்கள். இங்கே தெரியுது பாருங்கள், இங்கே தெரியுது. அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், இதுவும் பேசில் சூட்டு நம்ம நடவு பண்ண அப்புறம் வந்தது தான். இந்த செடியை நடவு பண்ணி ஒன்றரை மாதம் தான் ஆகுது. இந்த செடியை நடவு பண்ணுற வீடியோ கூட நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். நல்லா உயரமாக வளர்ந்துருச்சு. ரோஜா வளர்க்குறதுக்கு என்ன மாதிரி தொட்டி தேர்வு செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் க்ரோ பேக்கில் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக், அப்படி இல்லைன்னா பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக், அதுக்கு மேலே உள்ள அளவுகளில் வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக். ஒரு தொட்டி நம்ம பெரிய அளவில் தேர்ந்தெடுத்தால் தான் அந்த செடிக்கு வந்து வேர் நல்லா போக முடியும். ஒரு செடிக்கு வேர் எந்த அளவுக்கு பரவுதோ அந்த அளவுக்கு தான் செடிக்கு வளர்ச்சி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் தாராளமான சைஸில் க்ரோ பேக்கோ தொட்டியோ நம்ம எடுத்துக்கிடணும். இந்த பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கில் இந்த செடி எவ்வளோ செழிப்பாக வளருதுன்னு பாருங்கள். அடுத்தது வந்து பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக். அந்த பன்னீர் பட்டன் ரோஸும் பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் தான் இருக்குது. இதுவும் பதினெட்டு பதினெட்டு க்ரோ பேக் தான். இதில் நான் மண் கலவை எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். பாதி வரைக்கும் நான் உரங்கள்லாம் அதிகமாக சேர்க்காம ஆற்று மண்ணுக்கு பதிலாக எம் சாண்ட் கலந்து வச்சுருக்கேன். நம்ம தோட்டத்து மண், அப்புறமா கொஞ்சமாக கோகோபீட், எம் சாண்டு இவ்வளோ கலந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எம் சாண்டு கலந்தது நல்லா தெரியுது பாருங்கள் அந்த கலர். இந்த பாதிக்கு மேலே உள்ள மண் கலவை தான் ஒன் is to one is to ஒன்றுங்கிற ரேஷியோவில் நான் நிரப்ப போகிறேன். ஏன்னா அடியில் வந்து உரங்களோ மற்ற இந்த கோகோபீட்லாம் அதிகமாக இருக்கக்கூடாது. நான் இதை பற்றி விளக்கமாக நான் வேறு வீடியோக்களில் சொல்கிறேன். இந்த மாதிரி பாதிக்கு வேறு மாதிரி மண்கலவையும் மிச்சம் உள்ள பாதிக்கு வேறு மாதிரி மண்கலவையும் நிரப்பணும். அதே மாதிரி க்ரோ பேக்காக இருந்தால் கூட நீங்கள் அடியில் ஹோல்ஸ் நிறைய போடணும். அதாவது நம்ம சுண்டு விரல் நுழைஞ்சிட்டு வெளியே வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஹோல்ஸ் ஒரு பதினஞ்சாவது போடணும். நல்லா அடுப்பில் கம்பியை காய வச்சுட்டு ஓட்டை போட்டிங்கன்னா ஈஸியாக ஓட்டை விழும். அப்படி போட்டுன்னா தான் நம்ம ஊற்றுற தண்ணி அங்கே அடியிலெல்லாம் ஒரு சொட்டு கூட நிற்கக்கூடாது. தண்ணி ஒரு சொட்டு கூட நின்றுச்சுன்னா அந்த செடிக்கு வளர்ச்சியே இருக்காது. அதனால் க்ரோ பேக்காக இருந்தாலும் நீங்கள் ஹோல்ஸ் போடணும்.
நம்ம கடையில் வாங்குகிற தொட்டிகளாக இருந்தால் கூட சில தொட்டிக்கு கொஞ்சம் ஓட்டைகள் தான் இருக்கும். அது தவிர நீங்கள் சைட்லையும் நிறைய ஓட்டை போட்டுக்கிடணும். தண்ணி எந்த அளவுக்கு கீழே வெளியேறுதோ அந்த அளவுக்கு தான் செடி வந்து நல்லா வளரும், வளர்ச்சி இருக்கும். அடுத்ததாக நம்ம கவனிக்க வேண்டியது தொட்டிகளை சரியான இடைவெளி விட்டு அமைக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு தொட்டிக்கும் இடையில எவ்வளோ இடைவெளி இருக்குது பாருங்கள். இந்த வாட்டர் கேனை வந்து அப்புறமா நான் எடுத்துருவேன். இது புதுசாக நடவு பண்ணி வச்சுருக்கேன். இந்த செடி நடவு பண்ண உடனே இதை நான் எடுத்துருவேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு தொட்டிக்கும் இடையில தேவையான அள அளவு இடைவெளி இந்த மாதிரி நம்ம விடணும். அப்படி விடும்போது தான் அந்த செடி வந்து நல்லா பக்க கிளைகளும் விட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சோம்னா அந்த செடி மேல் ப மேலே நோக்கி தான் வளர பார்க்கும், ஸ்ட்ராங்காகவும் வளராது. எப்படியாவது நம்ம இவங்கக்கிட்ட போட்டி போட்டு நம்ம மேலே போகணும் அப்படின்னு நினச்சி நீண்டுக்கிட்டு தான் போகுமே தவிர அது இயல்போட ஸ்ட்ராங்காக நல்ல பக்க கிளைகள் விட்டு வளர முடியாது. அதனால் இடைவெளி கரெக்டாக இந்த மாதிரி பார்த்து விடணும். இப்போ நம்ம ரோஜா நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ரோஜா நடவு பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். இந்த மண்கலவை கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தயாரித்தது. எம்சாண்ட் கலந்து தயாரித்ததுனால இந்த கலரில் இருக்குது, நல்லா உதிரியாக தான் இருக்குது. நீங்களும் பழைய மண்கலவை பயன்படுத்துகிறதா இருந்தால் ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய போட்டுட்டு அப்புறமா பயன்படுத்துங்க. நான் இங்கே கொஞ்சமாக கோகோ பீட் எடுத்திருக்கேன். இது சாம்பலும் தொழு உரமும் கலந்தது. இதுவும் கொஞ்சமாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது இதுவும் ஒரு பழைய மண்கலவை தான். அது சிவப்பு மண்ணுங்கிறதுனால சிவப்பாக இருக்குது. இந்த பழைய மண்கலவையும் கொஞ்சம் கலந்துக்கிடுறேன். ரெண்டுமே பழைய மண்கலவை தான். ஏன்னா இது செங்கல் தூளை வச்சு செய்தது, நல்லா உதிரியாக இருக்குது, அதனால தான் கலக்கிறேன். இப்போ நம்ம எல்லா பொருளையும் ஒன்றா கலந்துக்கலாம். ஆரம்பத்தில் உரம்லாம் ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. பழைய மண்கலவைங்கிறதுனால ஏற்கனவே அதில் உரங்கள்லாம் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்க்குற உரங்களெல்லாம் விட நம்ம ஆரம்பத்தில் தொட்டிக்கு போடுற ஹோல்ஸு, தொட்டியோட அளவு எல்லாமே ரொம்ப முக்கியம். நம்ம நடவு பண்ண போகிற செடி இதுதான். இது கிரிக்கிரி ரோஸ் வெரைட்டி. கலர் வந்து ஒயிட்டு. நம்ம இந்த தொட்டியில் தான் நடவு பண்ண போகிறோம். இது ஏற்கனவே செடி வளர்த்த தொட்டி தான், பழைய தொட்டி. நம்ம பழைய தொட்டிகளை பயன்படுத்தும் போது அந்த ஹோல்ஸ்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த தொட்டிக்கு கூட ஹோல்ஸ்லாம் மண் மூடி அடைச்சிக்கிட்டு தான் இருந்தது. நான் ஒரு ஈக்கு குச்சி வச்சு எல்லாத்தையுமே குத்தி விட்டுருக்கேன். நீங்களும் பழைய தொட்டியை பயன்படுத்துகிறதா இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். அடியில் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது. தொட்டி வாங்கும் போதே இந்த மாதிரி அடியில் ஹோல்ஸ் இருக்கும். சைடில் வந்து நம்ம போட்டுக்கிடணும் எக்ஸ்ட்ரா.
ஹோல்ஸ் எந்த அளவுக்கு நம்ம நிறைய போடுறோமோ அந்த அளவுக்கு செடி ஆரோக்கியமாக வளரும். இப்போ இந்த மண் கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். தொட்டியில் அள்ளி வச்சிடலாம். தொட்டியோட அடிப்பகுதியில் போடுறதுக்காக நான் தனி எம்சாண்ட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எம்சாண்டுக்கு பதிலாக ஆற்று மண் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி அடிப்பகுதியில் போட்டு விடுறதுனால தொட்டியில் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது. வேருக்கு ஒரு பிடிமானமும் ஏற்படும். செடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுடலாம். பரப்பி விட்டுட்டு மேலே மண்கலவையை போடலாம். இப்போ நம்ம மண்கலவையை நிரப்ப ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம மண்கலவையை ஃபுல்லாக நிரப்பிக்கிட்டோம். செடி நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மண்கலவையை நல்லா அழுத்தி விடணும். இப்படி விடும்போது தான் மண்ணுக்கு ஓரளவு ஒரு பதம் கிடைக்கும். ஓவராக காற்றோட்டத்தன்மையாக ரொம்ப பொல பொலன்னு இருந்தாலும் வேர் பரவ முடியாது. அதனால் நம்ம இப்படி கொஞ்சம் அழுத்தி கொடுக்கணும். இப்போ நம்ம செடியை நடவு பண்ண ஆரம்பிக்க போகிறோம். நம்ம நடவு பண்ண போகிற செடி ஆன்லைனில் வாங்கினது தான். அந்த நர்சரி கவரில் இருக்கிற செம்மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு, அந்த மண் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மண் கலவையில் ஆல்ரெடி பத்து நாளைக்கு முன்னாடியே நான் நடவு பண்ணி வச்சுருக்கேன். செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ நம்ம செடியை தொட்டியிலேருந்து வெளியே எடுத்துடலாம். மண்ணை கலைக்காமே நடவு பண்ணிடலாம். தொட்டி மேலே கையை கொடுத்துக்கிட்டு தொட்டியை கவுத்தணுன்னா மண் கலையாமல் செடி வெளியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம மண் கலவையை தள்ளி அப்படியே நிரப்பி விட்டுடலாம். செடி நடுவில் இருக்கான்னு பார்த்துக்கிடணும். நான் என் செடிகளெல்லாம் இந்த முறையில் தான் நடவு பண்ணுவேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளரும். நம்ம செடியை நடவு பண்ணிட்டோம். தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம முதல் தடவை தண்ணி ஊற்றுறதுனால நிறைய தண்ணி ஊற்றணும். அந்த ஹோல்ஸ் வெளியே வெளியேறுற அளவுக்கு ஊற்றணும். நம்ம அப்படி ஊற்றுறப்ப தான் தண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பீடான வழியை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டோம். எவ்வளோ மழை பெய்தாலும் தண்ணி கடகடன்னு வெளியேறிக்கிட்டே இருக்கும். தண்ணி எந்த அளவுக்கு வெளியேறுதோ அந்த அளவுக்கு தான் செடி ஸ்பீடாக ஆரோக்கியமாக வளரும். இப்போ நம்ம நடவு பண்ண ரோஜா செடியை பத்து நாள் கழித்து பார்க்க போகிறோம். செடி எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். மொட்டுக்கள்லாம் சின்ன சின்னதாக இருந்தது, பூக்களாக பூத்துருக்கு. இங்கே பக்கத்தில் பாருங்கள், ஒரு பன்னீர் பட்டன் ரோஸ் பதியமும் இதில் நான் வச்சேன். ஒரு பதியம் நல்லா நிற்குதுனாலே இந்த மண்கலவை சரியான மண்கலவைன்னு அர்த்தம். இதில் வளர்கிற செடிகளும் நல்லா வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.